ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, இன்று ஆடி வெள்ளி உன்னை என் சந்நிதியில் பார்த்தேன். தங்கமே, அம்மாவை காண ஓடி வந்தாயா? ஆனால் உன் முகத்தில் வாட்டமும் வேகமும் அழுகையும் பீறிட்டு வந்ததே, எதனால் தங்கமே? இருக்கட்டும், எத்தனையோ கஷ்டங்கள் நஷ்டங்கள் கோபங்கள் எல்லாம் இருக்கட்டும். ஆனால் எல்லாத்தையும் நான் தீர்த்து வைப்பேன் என்ற நம்பிக்கையில்தானே என்னை பார்க்க ஓடோடி வந்தாய். அந்த நம்பிக்கை உண்மை என்றால் எதற்காக இவ்வளவு கவலை உன் முகத்தில்? நான் இருக்கிறேன் என்று நம்பினால் முதலில் கவலைகளை விடு. நான் பார்த்து கொள்வேன் என்று நீ நம்பினால் அவற்றையெல்லாம் நீ பார்க்காதே. என்னை நினைத்தால் அதை நினைக்காதே, அதை நினைத்தால் என்னை நினைக்காதே. அம்மா கூறுவது இது ஒன்றைத்தான். நீ என் பிள்ளை, உனக்கான அத்துணையையும் செய்ய தயாராக இருக்கும் அம்மா உடனிருக்கும் பொழுது எதற்காக உன் கண்களில் இப்படி கண்ணீர் மாலையாக வருகிறது? சந்தோஷமாக என்னை பார், நிம்மதியாக என் ஆரத்தியை பார், அபிஷேகங்களை பார். உனக்காகத்தான் எல்லாமே நடக்கிறது. நீ காண்பதற்காகத்தான் அனைத்தும் நடக்கிறது. கோபப்பட்டாலோ எரிச்சல் பட்டாலோ எல்லாம் உனக்குத்தான் அது திரும்பவும் வேதனைகளை தருமே ஒழிய ஒரு நாளும் அது சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்காது. கோபப்பட்டவர்கள் என்றாவது சந்தோஷமாக இருக்க பார்த்திருக்கிறாயா? துன்பப்பட்டால் சந்தோஷம் வருமா? ஆத்திரப்பட்டால் அமைதி கிடைக்குமா? இவற்றையெல்லாம் விட்டொழிந்தால் மட்டும்தான் அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைக்கும். உனக்கான நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் அனைத்து ரீதியான உன் துயரங்கள் நீங்கும். இனி சகல நகலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழ்வாய். இந்த ஓம் சக்தி தாயின் ஆசீர்வாதத்தால் உன் அனைவரது அதிசயமிக்க ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை அழகாகும். கொண்டாடாக தயாராயிரு. ஒரு சுப நிகழ்ச்சியை விரைவில் உனக்கு நடத்தி தருவேன். இதுவரை நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என்று கவலைப்படுகிறாய். எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக நடக்கும். அதற்கான நேரம் இப்பொழுதுதான் கூடி வந்துள்ளது. உன்னை அதிகம் அவமானப்படுத்தியவர்கள் முன் நீ தலை நிமிர்ந்து வாழும் வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி பெருமையடையச் செய்வேன். எல்லாம் இனி நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. உன் நம்பிக்கையே உன்னை வெற்றி வாகை சூட வைக்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.